ஒரு மனிதன் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு எது முக்கியம்? அதாவது Happiness chemicals சொல்லி சொல்லுவாங்க. இந்த Happiness chemicals வந்து நான்கு வகையான ரசாயனங்கள். அதாவது ஒன்று டோபமின், மற்றது ஆக்சிடோசின், எண்டோர்பின், செரட்டோனின். இந்த நாலு வகை இரசாயனங்கள் உடலில் போதுமான அளவு சுரந்தால் நீங்க வந்து மிக்க அளவற்ற மகிழ்ச்சியா வந்து இருக்கலாம். இதுதான் உண்மை விஞ்ஞானம். இந்த நாலு வகையான இரசாயனங்கள் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் கிடைத்தால் உலகம் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். யுத்தம் இருக்காது, சண்டை எங்கேயுமே இருக்காது, மக்கள் எல்லாம் மிகவும் மகிழ்ச்சியா இருப்பாங்க, நோய் நொடி இருக்காது, எல்லாமே எல்லோரும் எப்பொழுதும் சந்தோஷமா இருப்பாங்க. இந்த நான்கு வகை இரசாயனங்கள் உடலில் போதும் போதிய அளவு சுரந்தால் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் மிகவும் அன்பாக மகிழ்ச்சியாக.